55 நாட்களுக்கு பிறகு மக்கள் சந்திப்பு பயணத்தை தவெக தலைவர் Vijay இன்று தொடங்குகிறார். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் காஞ்சிபுரம் பகுதி பொதுமக்களை Vijay சந்திக்க உள்ள நிலையில் கள விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், வணக்கம். Vijay கரூர் சம்பவத்திற்கு பிறகு முதல் முறையாக மக்களை சந்திக்கவிருக்கிறார். இதில் யாரெல்லாம் பங்கேற்க இருக்கிறார்கள்? Vijay எதை பற்றியெல்லாம் பேசவிருக்கிறார்? கள தகவல்களை சொல்லுங்க.
சட்டமன்ற தேர்தல் 2026க்கு இன்னும் 4 மாத காலமே இடைவெளி இருக்கக்கூடிய சூழல்ல திருச்சியில தொடங்கிய TamilagaVettriKazhagam தலைவருடைய மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் முழுமையாக மாற்று வழியில், அதாவது உள்ளரங்க நிகழ்வாக தொடங்க இருக்கிறது. கிட்டத்தட்ட 55 நாட்களுக்கு பிறகு செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் வேலுச்சாமிபுரத்தில் ஏற்பட்ட அந்த கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு பிறகாக காஞ்சிபுரத்திலிருந்து அவரது மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளை TamilagaVettriKazhagam தலைவர் இன்று துவங்குகிறார். அதற்காக காஞ்சிபுரம் சுங்குவார்சத்திரம் பகுதியில் இருக்கக்கூடிய குன்னமில் அமைந்திருக்கக்கூடிய தனியார் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஸ்ரீபெரும்புத்தூர் சுங்குவாச்சத்திரத்தை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களை சேர்ந்த 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இதில் கலந்து கொள்வதற்காக அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு அனுமதிக்காக QR கோடுடன் கூடிய அனுமதி கூப்பனை நேற்று கட்சி நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று அவர்களிடத்தில் வழங்கியிருக்கின்றனர். அவர்களுக்கு மட்டுமே இந்த நிகழ்வு நடைபெறக்கூடிய அரங்கத்திற்கு அனுமதி என்பது வழங்கப்படுகிறது. மற்ற நிர்வாகிகளோ பொதுமக்களோ இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார். இந்த நிலையில காஞ்சிபுரத்தை மையமாக கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் குறித்து இந்த நிகழ்வுல உரையாற்ற இருக்கிறார். அதற்கு முன்பாக அந்த வளாகம் முழுமைக்கும் தனியார் பாதுகாவலர்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். வேறு எந்த இடத்திலுமே பொதுமக்களோ அல்லது இந்த நிகழ்வுக்கு அழைப்பு இல்லாத நபர்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக தகரங்களும் பேரிகேடுகளும் அமைக்கப்பட்டு தடுப்புகள் போடப்பட்டிருக்கிறது. முழுமையாக தனியார் பாதுகாவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். காவல்துறை பாதுகாப்புக்கும் ஏற்கனவே அனுமதி என்பது கோரப்பட்டிருக்கிற நிலையில இன்னும் சற்று நேரத்தில் நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திலிருந்து TamilagaVettriKazhagam தலைவர் Vijay நேரடியாக புறப்பட்டு இந்த கல்லூரி அமைந்திருக்கக்கூடிய குன்னம் பகுதிக்கு வருகை தர இருக்கிறார். கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் தூரம் சாலை மார்க்கமாக பயணம் செய்து இந்த கல்லூரியை அவர் வந்தடைவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. 10 மணி அளவில் அவர் இந்த வளாகத்திற்கு வந்தடைவார் என தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வை பொறுத்தவரையில காஞ்சிபுரத்தை மையமாக கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் சந்திப்பு என்பதால இதற்கு முன்பாக திருச்சி, பெரம்பலூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் மக்களை சந்திக்கும் போது அந்த பகுதியுடைய மக்கள் பிரச்சனைகளை பிரதானமாக அவர் பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது.